Therizhandur அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله، الحمد لله الموفق المعين، والصلاة والسلام على سيدنا محمد الصادق الأمين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله وفرقانه المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لم يلد ولم يولد. قال نبينا محمد صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين، أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளும் நிகரற்ற அன்பும் இலங்கி திகழ்கிற அல்லாஹ்வின் திருப்பெயர் உச்சரித்து என் உரையை துவக்கம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனையே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அருட்கொடையாய் வந்துதித்த அண்ணல் எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழிநடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், அவுலியாக்கள், இமாம்கள், குறிப்பாக சிறப்பான இச்சபையில் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அனைவர் குடும்பத்தார் மீதும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய சகோதரர்களே, ஜமாத்தார்களே, அல்லாஹ்வின் பேருபகாரம் மீண்டும் ஒரு முறை அவனது இல்லத்தில் அமர்ந்து அவனை பற்றியும் அவனது தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் அவர்களை பின்பற்றியோர் பற்றியும் பேசவும் கேட்கவும் பாக்கியம் அளித்திருக்கிறான். பேசுகின்ற கேட்கின்ற விஷயங்களின் பிரகாரம் நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை ஆரம்ப உபதேசமாக எனக்கும் உங்களுக்கும் கூறிக்கொண்டு, நாம் ஓதுகிற மௌலூது குறித்த சில முக்கிய தகவல்களை நாம் தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, நமக்கு தெரியும், உலகில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மேல் பிரியம் வைப்பதற்கு அல்லாஹ் நமக்கு யாரையும் கொடுக்கவில்லை. சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, என் தாய் தந்தைக்கு மேலாக உங்களை நான் நேசிக்கிறேன் என்று சொன்னார்கள். அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னமும் ஈமான் பரிபூரணம் அடையவில்லை என்று சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு மீண்டும் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் என்ன வார்த்தை சொன்னால் ஈமான் பரிபூரணம் அடையும், சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த பிரபலமான நபிமொழி, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ உல்திஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களில் யாரும் பரிபூர்ண முஃமினாக முடியாது, எதுவரை என்றால் என்னை அவர்கள் நேசிக்க வேண்டும், அவர்களின் பெற்றோர்களை விட, அவர்களின் குழந்தைகளை விட, உலக மக்கள் அனைவரையும் விட, இன்னொரு ஹதீஸிலே அவரவர் உயிரை விட என்னை நேசிக்காதவரை பரிபூர்ண முஃமினாக முடியாது என்றார். திருக்குர்ஆனின் ஒரு வசனத்தில் அல்லாஹ் அதை உறுதிப்படுத்துகிறான். அந்நபியு அவுலாபில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமின்களுக்கு அவர்களுடைய உயிர்களை விட மேலானவராக இருக்க வேண்டும். அந்த பாரம்பரியத்தில் வந்ததால் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து தவறான கார்ட்டூன்கள் வெளியிடப்பட்டாலோ, தவறான திரைப்பட காட்சிகள் வந்தாலோ, ஒட்டுமொத்த இஸ்லாமிய உலகமும் உலக அளவிற்கு ஒரே குரலாக கொந்தளித்து பேசுகிறது. நாம் பார்க்கலாம், தொழாமல் நிறைய முஸ்லிம்கள் இருப்போம். அமல்களில் தொடர்பில்லாத, மஸ்ஜிதை விட்டும் தூரமாக இருக்கக்கூடிய, பெயரளவிற்கு இஸ்லாமியர்களாக வாழக்கூடிய எவ்வளவு பேர் இருப்போம். ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது ஒரு அவப்பெயர் ஏற்படுத்தும் விஷயம் நடந்தால் ஒரு முஸ்லிம் கூட அதிலிருந்து பின்வாங்க மாட்டான். ஒட்டுமொத்தமாக நாம் எதிர்குரல் எழுப்புவோம். இது பெருமானாரின் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய நேசத்தின் வெளிப்பாடு. பெருமானாரின் மீது நாம் நேசம் கொள்வது என்பது வாஜிப், அது கட்டாயம். பெருமானாரை நேசிக்காமல் அல்லாஹ்வை அடைவதற்கு பாதையே கிடையாது. ஒருவர் இப்படி சொல்லுகிறார், நான் ஐவேளை விடாமல் தொழுகிறேன், நோன்பு விடாமல் வைக்கிறேன், நஃபிலான நோன்புகளை வைக்கிறேன், நஃபிலான தொழுகைகளை தொழுகிறேன், இரவு முழுக்க திக்ருகள் செய்கிறேன், தனிமையில் இறைவனை துதிக்கிறேன். ஆனால் பெருமானாரின் மீது என்று வருகிற போது பெருமானாரும் ஒரு சாதாரண மனிதர் தான் என்று சொன்னால் அவர் முஸ்லீமே கிடையாது என்று சொல்கிறது சரியா?
பெருமானாரை நேசிக்காமல் அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெற வாய்ப்பே கிடையாது. அந்த பெருமானாரின் நேசத்தை கட்டாயமாக்கக்கூடிய காரியங்களில் ஒன்றுதான் நாம் ஓதுகிற மௌலூத். இன்றைக்கு மௌலூதை குறித்து அறிவில்லாத ஆய்வில்லாத பல குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள், அவதூறுகள் சொல்லப்படுகின்றன. நான் சுருக்கமாக அவற்றிற்கு நமக்கு விளக்கம் சொல்வதற்காக நான் சொல்லுகிறேன். ஏனென்றால் இங்கே அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் மௌலூதின் மீது எவ்வளவு மஹப்பத் உள்ளவர்கள் என்பதை நாம் காண முடிகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்கிற இந்த சபையில் கலந்து கொள்வதில் எவ்வளவு ஆர்வம் உள்ளவர்கள் என்பதை காண முடிகிறது. அல்லாஹ் அந்த பெருமானாரின் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய நேசத்தால் இவ்வுலக வாழ்க்கையை நமக்கு கவலை இல்லாததாக ஆக்கி தருவானாக என்று நான் நிறைவாக துஆ செய்கிறேன். காரணம், இன்றைக்கு பல பள்ளிகளிலே மௌலூதுகள் நடப்பதில்லை. குறிப்பிட்ட சில பள்ளிகளில் தொடர்ச்சியாக மௌலூதுகள் நடத்தப்படுகின்றன. அதில் நிறைய சிரமங்களும் செலவுகளும் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் தாங்கி கடந்து அந்த பள்ளியின் நிர்வாகத்தார்களும் இமாம்களும் மஹல்லா மக்களுடைய முழுமையான ஒத்துழைப்போடு நடத்தி வருகிறார்கள். இது இன்னமும் சிறப்பாக நடக்க வேண்டும். மௌலூதில் என்ன இருக்கிறது? நான் முடிந்தவரை சுருக்கமாக சொல்லுகிறேன். மௌலூதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சலாத் சொல்வது இருக்கிறது. யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாம் சொல்லுதல் இருக்கிறது. இது அல்லாஹ்விற்கு ரொம்ப பிடித்த ஒன்று. எவ்வளவு பிடிக்கும் என்பதற்கு நான் ஒரே ஒரு ஹதீஸை சொல்கிறேன். மேராஜ் பயணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புராக் வாகனத்தில் 7 வானங்களை கடந்து அர்ஷை கடந்து, அது நீண்ட வரலாறு. இறுதியில் அல்லாஹ்வை எந்த திரையும் இல்லாமல் நேருக்கு நேர் சந்தித்த போது அல்லாஹ் சொன்ன முதல் வார்த்தை அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபி, என் நேசத்திற்குரிய நபியே, உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் யார் சொல்றா? அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சொன்னான். அப்ப பெருமானாரின் உள்ளம் எப்படி மகிழ்ச்சியில் குதூகலித்திருக்க வேண்டும். ஆனால் மௌனமாக அமர்ந்திருந்தார். ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்துற மாதிரி அமர்ந்திருந்தார். அல்லாஹ் கேட்டான், நபியே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் என்று சொல்லுகிறேன், மௌனமாக இருக்கிறீர்கள். அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்களா, என் மீது சலாம் உண்டாகட்டும் என்று சொன்னாய், என்னுடைய உம்மத்தின் மீது சலாம் உண்டாகட்டும் என்று நீ இன்னும் சொல்லவில்லையே, அதற்காக நான் காத்திருக்கிறேன், அந்த வார்த்தை வரணும். அதற்கு பின்னால் வந்ததுதான் அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். அத்தஹியாத் ஓதுறவங்க ஒவ்வொரு தொழுகையிலையும் அந்த அத்தஹியாத்து மேராஜில் வைத்து கொடுக்கப்பட்டது. என் மீது மட்டும் நீ சலாம் சொன்னால் எனக்கு அது போதாது. நம்ம எல்லாருமே என்ன நினைப்போம், எனக்கு கிடைச்சிட்டா போதும். ரேஷன் கடை லைன்ல நின்றா கூட நமக்கு கிடைச்சிட்டா சந்தோஷமாயிரும்.
பஸ் ரொம்ப தீபாவளி மாதிரி பண்டிகை நேரத்தில் பஸ் பிடிக்க போனோம்னா நமக்கு இடம் கிடைச்சிட்டா அது வரைக்கும் இருந்த கவலை அப்படியே முடிஞ்சு போயிடும். அது வரைக்கும் நமக்கு கவலையா இருக்கும், இடம் கிடைச்சிடாதா, நம்ம போய் சேர்ந்துட மாட்டோமா, நமக்கு இடம் கிடைச்சிருச்சுன்னா அல்லான்னு உட்காந்துரும். இந்த கிராமத்துல பஸ் ஏறுறவங்களை பார்த்தீங்கன்னா இரவு நேரத்துல கிராமங்கள்ல பஸ் நிக்காம போவான். அப்ப வந்து திட்டுவாங்க, நிப்பாட்டி ஏத்திட்டு போனா என்ன, நல்லா எப்படி போறது, கிராமத்துல நிக்கிறேன்னு. ஏதாவது ஒரு பஸ் அவனை ஏத்திட்டா ஏறி உக்காந்துட்டா சீக்கிரம் போகணும், எங்கேயுமே நிப்பாட்டாம போயிட்டானா பரவாயில்லன்னு யோசிப்பான். மனிதனுடைய சிந்தனை எப்படி இருக்கு? நமக்கு கிடைக்கிற வரைக்கும் தேட்டம், கவலை, கிடைச்சதுக்கு பின்னாடி சீக்கிரமா போயிட்டா பரவாயில்லன்னு நினைப்போம். பெருமானார் அப்படி நினைக்கவில்லை. எனக்கு கிடைத்தது அது எனக்கு போதலை, என்னுடைய உம்மத்திற்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னார். அப்படிப்பட்ட நபியின் மீது நாம் சொல்லுகிற சலவாத்துகள், சலாம்கள், இது மௌலூதுல நிறைய இருக்கு. இரண்டாவது, குர்ஆன் ஹதீஸ்களில் பெருமானாரின் மீது புகழப்பட்ட புகழ்கள் எல்லாம் உள்ள இருக்கிறது, நிறைய இருக்கு. நான் ஒண்ணு ஒண்ணு மட்டும் உதாரணத்துக்கு சொல்லிட்டு போறேன். இன்ன பைத்தன் அந்த சாக்கினுஹு லைஸ முஹத்தாஜன் இல சுருஜி அப்படின்னு ஒரு பைத்து வருது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுடைய வீடுகளுக்குள் வந்தால் எங்களுக்கு விளக்கே தேவைப்படாது. எந்த அளவிற்கு என்றால், நாங்கள் நூலை வைத்து கோர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஊசி தொலைந்தால் கூட பெருமானாரின் பரக்கத்தான வெளிச்சத்தால் அதை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். ஆயிஷா அம்மா சொல்றாங்க. அந்த வரியை உறுதிப்படுத்தி புகழ்வதுதான் இந்த வரி. நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் விளக்கே தேவையில்லை நாயகமே அப்படின்ற அர்த்தம். இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ்களை கூறக்கூடிய பைத்துகள் நிரம்பி இருக்கிறது. மூன்றாவது, பெருமானாருடைய மோஜிசாத்துகள். என்னென்ன மோஜிசாத்துகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டன நாம் நிறைய அறிந்திருக்கிறோம். நிலவு பிளக்கப்பட்டது, மரத்தை அழைத்தார்கள், அது ஓடி வந்து பதில் சொன்னது, இன்னும் நிறைய இது போல. இதுவெல்லாம் மௌலூத் பைத்துகளுக்குள்ளே வருகிறது. அல் பத்ரு சுக்கபி அம்ரிஹி, பெருமானாரின் உத்தரவுக்கு இணங்க நிலவு பிளந்தது. வல் வஹஷு வல் அஸ்ஜாரு கஸஜதத்து லஹு, மரங்கள் எல்லாம் பெருமானாரின் உத்தரவுக்கு வழிபட்டது. இது போன்ற பைத்துகள் எல்லாம் மௌலூதுல நிரம்பி இருக்கிறது. ஐந்தாவது, நான்காவது பிறப்பின் வரலாறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்தது முதல் உள்ள அழகான வரலாறுகள் அதிலே நிரம்ப வருகிறது. ஐந்தாவது, நாம் எப்படிப்பட்ட ஒழுக்கக்கேடானவர்கள், இழிவான அடிமைகள், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு பெற வேண்டும் என்கிற வகையில் நிறைய பைத்துகள் அமைந்திருக்கின்றன. வஹிப்புக்கும் லாக்கின் கலீலுல் அதப், நம்ம படித்த பைத்துல ஒரு வாசகம், நாயகமே உங்களை நாங்கள் நேசிக்கிறோம், ஆனா ஒழுக்க குறைவானவர்களாக இருக்கிறோம், எங்களை வந்து உங்களுடைய அறைக்கு நாங்க வருகிற போது வாசலையும் தடுத்து எங்களை அனுப்பிடாதீங்க அப்படின்னு ஒரு பைத்து. இன்னொரு பைத்து, இன்னி உபைதும் தலீலும், நான் ரொம்ப இழிவான அடிமை, என்னை நீங்க தவிர்த்து விட்டுறாதீங்க, உங்களுடைய நேசத்தால் நாங்கள் பேசுகிற பேச்சுக்களை சலவாத்துகளை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு வருது. ஆறாவதா நிறைய துஆக்கள் இருக்கின்றன. நம்ம கடைசி ஓதுற பைத்துல பார்த்தீங்கன்னா, யா ரப்பி ஹாதல் முஸ்தபா ஷஃபிஉ ஃபிய்ய வ ஆஃபி சமஇ வர்துதின்னு சொல்லி ஒரு 8, 9, 10 லைன் பார்த்தீங்கன்னா வெறும் துவா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வசீலாவாக வைத்து நாம் கேட்கக்கூடிய துவா. இதுதான் மௌலூதுல இருக்கு. பெருமானாரை பற்றி அவர்களுடைய வரலாறுகளை, அவருடைய மோஜிசாத்துகளை, அவர்கள் மீது நாம் வைக்க வேண்டிய நேசத்தை தான் மௌலூதின் பைத்துகள் நமக்கு அழகாக விவரிக்கின்றன. அந்த மௌலூதை ஓதினால் வழிகேடு என்று இன்றைக்கு அவதூறுகளை பரப்பிக் கொண்டு அலைகிறார். அவர்களுக்காக நாம் சில பதில்களை சொல்லுவோம். முதலாவது, இந்த மௌலூத் யார் எழுதுனானே தெரியல, இதை போய் இவங்க படிச்சுக்கிட்டு அலையிறாங்க அப்படின்னு சொல்றான். அந்த மௌலூது கிதாப்லேயே போட்டிருக்கும், இது யார் எழுதுனதுன்னு போடும்போது இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அறிவுக்கடல் கஸ்ஸாலி, அவங்க பேரே அதுதான். கஸ்ஸாலி இமாமை தெரியாத முஸ்லிம்களும் முஸ்லிம் அல்லாத வாசிப்பாளர்களும் இருக்கவே முடியாது. பல நூறு கிதாபுகளை எழுதிய மாமேதை இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இதை எழுதினார்கள் என்று இருக்கிறது. ஆனால் உறுதியான தகவலாக அது போடப்படவில்லை. இப்ப நம்ம என்ன பதில் சொல்றோம்னா, நமக்கு விஷயம்தான் முக்கியம், யார் எழுதினார்கள் என்பது முக்கியம் இல்லை. ஏனென்றால் இப்ப நம்ம பள்ளிவாசலுக்கு வசூல் செய்ய போற பல இடங்கள்ல கூட அந்த காசு கொடுத்துட்டு பில்லு போடும்போது நம்ம பேர் சொல்லுவோம். சில பேருடைய பழக்கம் குடும்பத்தில் மூத்தானவங்களுடைய பேரை சொல்லுவாங்க. சில பேருடைய பழக்கம் எப்படி தெரியுமா இருக்கும், நான் கொடுத்தேன்னு தெரியக்கூடாது, அதனால அல்லாஹ்வின் அடிமைன்னு போட்டு கொடுங்கப்பாங்க. இப்ப நம்ம சாப்பிட்ற உணவு பண்டங்களுக்கு கூட ஸ்பான்சர் கொடுக்குற பல பேர் நான் கொடுக்குறேன்னு தெரியக்கூடாதுங்க, அதனால இருக்கட்டுங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க இல்லையா? இதை எழுதியவர்களும் அப்படிப்பட்ட ஒரு இஹ்லாஸில் எழுதியிருக்கலாம். நமக்கு என்ன வேண்டும் என்றால் அதில் உள்ள விஷயங்கள் என்ன என்பதுதான் முக்கியமே ஒழிய, அது 300 வருடங்களுக்கு முன்னால் எழுதப்பட்ட ஒரு புத்தகத்தில் முசன்னிஃப் என்கிற இந்த புத்தகத்தை கோர்த்தவர் அவருடைய பெயர் இல்லை என்பதற்காக இந்த கிதாபில் உள்ள அனைத்தையும் மறுப்பது என்பது கூடாது. இரண்டாவது, மெட்டுல படிக்கிறாங்க, யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும் படிக்கிறாங்க, இப்படியா நம்ம சலாம் சொல்லுவோம்னு ரொம்ப அறிவுபூர்வமா கேட்கிற மாதிரி கேட்கிறாங்க. முதல்ல ஒரு விஷயம் புரியணும், இது வந்து கவிதை, எழுதப்பட்டதெல்லாம் கவிதைகள். இதை மெட்டுல தான் பாட முடியும். கவிதை என்பதை மெட்டில் பாடினால்தான் அது அழகு. ஒன்றும் இல்லை, தமிழ்லேயே நிறைய கவிதைகள் வருது, அது அப்படியே ஒரு கட்டுரை மாதிரி நம்ம படிச்சா ரசனையா இருக்குமா, ருசியா இருக்குமா?
அதை மெட்டில் படித்தால்தான் அழகு. சரி, மெட்டு தான் பிரச்சனைனா மெட்டு இல்லாம அவங்க படிக்கலாம்ல, அவங்க படிக்க மாட்டாங்க. இன்னொன்னு சொல்றேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்து பல நாட்கள் பயணப்பட்டு பாலைவன சூட்டில் மணலில் ரொம்ப சிரமப்பட்டு குபா போய் தங்கிட்டு மதீனாவுக்கு வர்றாங்க. அந்த பயணம் எவ்வளவு சிரமமானதா இருக்கும்னு நீங்க கற்பனை பண்ணிக்கங்க. நாம வந்து பஸ்ஸில் போனா ஒரு 3-4 மணி நேரம் வரைக்கும் டயர்ட் ஆகாம போவோம். ஒரு 8-9 மணி நேரம் பயணம்னு வைங்க, நமக்கு நல்ல டயர்டு தெரியும். அதே ஒரு 2 நாள் 2.5 நாள் பஸ்ஸில் போனால் எப்படி இருக்கு? இறங்கும்போது குளிக்காம வேர்த்து விறுவிறுத்து போய் கை காலெல்லாம் அசதியாகி போய். இப்போ பெருமானாருடைய பயணங்கிறது பல நாட்கள் கடந்த பயணம். அந்த ஹிஜ்ரத்து பயணம் முடிந்து மதீனாவிற்குள் வருகிற போது மதீனத்து சிறுமிகள் பாடிய கவி வரிகள் ரொம்ப பிரபலம். தலஅல் பத்ரு அலைனா, எங்களின் மீது முழு நிலவு வெளியாகிவிட்டது, மகிழ்ச்சியில படிச்சாங்க, தஃப் அடிச்சாங்கன்னு வருது இல்ல. இப்ப இவங்க என்ன கேட்கறாங்க, நபி மீது சலாம் சொல்றீங்க, அழகா நபியே சலாம் அலைக்கும் சொல்லலாம்ல, அதை ஏன் மெட்டா பாடுறீங்கன்றாங்க. இப்ப நாம என்ன கேட்கிறோம், நபியே இவ்வளவு கஷ்டப்பட்டு பயணம் செஞ்சு வர்றாங்க, எப்படா போய் உக்காரலாம் குளிக்கலாம்னு இருக்கும். அந்த நேரத்துல குழந்தைகள் பைத்து பாடி வரவேற்கிறாங்க. இப்ப அந்த குழந்தை அவங்கள்ட்ட சொல்ல முடியுமா, ஏன் பைத்து பாடி வரவேற்கிறீங்க, வாங்க வாங்கன்னு சும்மா வரவேற்க வேண்டியது தானே. பைத்து என்பது ஒரு இலக்கண இலக்கிய ரீதியிலான ரசனையை தரக்கூடியது. பெருமானார் அங்க தடுக்கல, தடுத்தாங்களா? ஏங்க பாட்டா படிக்கிறீங்க வாங்கன்னு மட்டும் சொன்னா போதாதான் கேட்டாங்களா? பெருமானார் ரசித்தார்கள், ஆர்வம் ஊட்டினார்கள்னு பார்க்கணும். அப்படின்னா கவிவரிகளை மெட்டில் பாடுவது என்பது அந்த வார்த்தைகளை சேதாரப்படுத்துவதல்ல, அது ரசனையை கொடுக்கக்கூடியது. மூன்றாவது சொல்றாங்க, வயிற்று பொழப்புக்காக ஆலிம் சாக்கள் உருவாக்குனது தான் மௌலூது. ஒன்னும் பதில் தேவையில்லை. வயிற்று பொழப்புக்காக ஆலிம் சாக்கள் உருவாக்குனாங்கன்னா ஆலிம் சாக்களுடைய பொருளாதார நிலைமை இன்னைக்கு என்ன சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நாங்களே அதை பேசக்கூடாது. அல்லாஹ் கொடுப்பதை வைத்து கண்ணியமாக அல்லாஹ்வுடைய கிருபையில இருக்கிறோம். பொருளாதாரத்தில் குறைவு இருந்தாலும் கூட சமுதாயத்தில் அல்லாஹ் உயர்த்தி வைத்திருக்கிறான் கண்ணியத்தில். இது ஒரு அற்ப குற்றச்சாட்டு பொருளாதாரத்துக்கு. சரி அப்படின்னு வச்சுக்கணும் ஒரு பேச்சுக்கு. அப்படி சொல்லி இன்னைக்கு இயக்கம் ஆரம்பிச்சவங்க என்ன நிலைமையில இருக்கலாம்? 2500 கோடி ரூபாய் சொத்து இருக்குது அந்த அமைப்பு. 2500 கோடி ரூபாய் சொத்து, வக்ஃபு செய்யப்பட்ட சொத்து கூட இல்லை, எல்லாமே பிரைவேட் சொத்து. நாங்க வயிற்று பழப்புக்காக மௌலூது ஓதுனோம், ஆனா இன்னைக்கு வாடகை வீட்டில் இருக்கிறோம். அதை சொல்லி பிரச்சாரம் பண்ணவன் என்னன்னா கோடீஸ்வரன் ஆயிட்டான், பெரிய பெரிய பஜார்கள்ல கடை வச்சுட்டான். பொறாமப்படல சகோதரர்களை, உண்மை நிலைமையை நமக்கு புரியணுங்கிறதுக்காக நான் சொல்றேன். நான்காவது ஒரு அறிவுபூர்வமான வாதம். இந்த மௌலூது ஓதுற நேரத்துல, சலவாத் ஓதுற நேரத்துல குர்ஆன் ஓதிட்டு போகலாம் இல்லையா? மௌலூது ஓதுறது சிறந்ததா, குர்ஆன் ஓதுறது சிறந்ததா? நம்மளும் சொல்றோம் குர்ஆன் ஓதுறது தான் சிறந்தது. அப்புறம் ஏன் மௌலூது செலவாத்துல அதிக நேரம் எடுத்துக்கிறீங்க?
சரி, குர்ஆன் ஓதுறது சிறந்தது. குர்ஆன்ல வருது அகீமுஸ் ஸலா வ ஆத்துஸ் ஸக்கா, தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத் கொடுங்கள் வருது. இப்ப இதை படிச்சுக்கிட்டே இருந்தா போதுமா? படிச்சுட்டு அமலுக்கு வரணுமா? படிக்கணும்ல. இப்போ நான் வந்து ஒரு ஆட்சியாளர், எனக்கு கீழே ஒரு ஆட்சியாளர் இருக்கிறாரு, அவருக்கு நான் ஒரு லெட்டர் அனுப்புனேன், அவர் படிச்சு முடிச்சுட்டு படிச்சுட்டே ஓகே அப்படின்ட்டா போதுமா? படிச்சு முடிச்சு அந்த உத்தரவை செயல்படுத்தணுமா? இப்ப அல்லாஹ் சொல்றான் அகீமுஸ் ஸலா, தொழுகுங்கள், நாம தொழுகைக்கு வந்துடுறோம். நாயகத்தை நேசியுங்கள், நான் சலவாத்து சொல்கிறேன், மலக்குமார்களை வைத்து சலவாத்து சொல்ல வைத்திருக்கிறேன். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, நீங்களும் சலவாத் சொல்லுங்கள், நபியை பிரியப்படுங்கள், நேசியுங்கள்ங்கிறான். அதை எப்பதான் செய்யறது? அதனால குர்ஆன் ஓதுறது சிறந்ததுதான். ஆனால் குர்ஆனை ஓதி அதில் உள்ள உத்தரவுகளை பின்பற்றுவது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஐந்தாவது, இதுல ஷிர்கான வரிகள் இருக்குங்கிறான். அதுக்கு நம்ம பதில் சொல்லணும். அந்த ஷம்சுன் அந்த பத்ருன்லாம் வருது, நபியை நீங்கள் தான் முழு நிலவு, நீங்கள் தான் சூரியன்லாம் வருது, இது ஷிர்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அடிப்படை புரியணும். ஷிர்குன்னா என்னன்னா, அல்லாஹ்வுக்கு நாம என்ன தன்மைகள் கொடுத்துக்கிறோமோ அதே தன்மைகளை அதே அளவிற்கு மனிதர்களுக்கு கொடுத்தால் அது ஷிர்கு. சரியா? அந்த அல்லாஹ்னு சொல்லியிருந்தா ஷிர்கு, நீங்க தான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லியிருந்தா ஷிர்கு. அந்த ஷம்சுன், நீங்கள் சூரியனாக இருக்கிறீர்கள். சூரியனே நம்ம கடவுளா பாவிக்கல இது வரைக்கும். சூரியனை கடவுளா பாவிச்சாதானே முகமது நபி சூரியன் சொல்லும் போது ஷிர்குன்னு சொல்லணும். சந்திரனை நம்ம என்னைக்காவது கடவுள்னு சொல்லியிருக்கிறோமா? சந்திரனை கடவுள்னு சொன்னாதானே நபியை சந்திரன் சொல்லும் போது ஷிர்கு வரும். இது வந்து பசப்புவாதம். இன்னொரு பைத்து சொல்லுவாங்க, அந்த கஃபாருல் ஹதாயா வ துனூபில் மூபிகாத், நீங்கள் தான் பாவங்களை எல்லாம் மன்னிக்கக்கூடியவர்கள், பெரும் பாவங்களையும் கூட மன்னிக்கக்கூடியவர்கள். இது ரொம்ப நுணுக்கமா நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு பாயிண்ட். வெளிப்படையா பார்த்தாக்கா ஆமா அல்லாஹ் தானே மன்னிக்கிறான், ரசூலுல்லாவை போய் நீங்க மன்னிக்கிறீங்கன்னு சொல்றாங்களே. ஒரு சின்ன உதாரணம், நான் எந்திரிச்சு இப்படி நடந்து போறேன், ஹஸரத் உட்கார்ந்து இருக்கிறாங்க, கால் பட்டுருச்சு. இப்ப என்ன செய்வோம்? ஹஸரத் மன்னிச்சிருங்க அப்படி கேட்போமா? உடனே திரும்பி கிப்லாவை பார்த்து அல்லாஹ்வே மன்னித்து விடுன்னு கேட்போம். அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பவன் தான். ஆனால் பெருமானாரிடத்தில் நாம் பாவ மன்னிப்பு கேட்பதற்கு காரணம் பெருமானாருடைய சுன்னத்துகளை பின்பற்றாமல் அவங்களுக்கு நாம் அநியாயம் பண்ணிட்டு இருக்கோம். பெருமானாருடைய சுன்னத்து நம்ம வாழ்க்கையில முழுசா இருக்கா? பெருமானார் எதையெல்லாம் பின்பற்றுன்னு சொன்னாங்களோ அதெல்லாம் முழுசா நம்ம செய்யறோமா? பெருமானார் எதையெல்லாம் தடுத்தாங்களோ அதெல்லாம் செய்யாம இருக்கிறோமா? பெருமானாரின் உத்தரவுகளுக்கு மாறு செய்வதால் அவர்கள்ட்ட நாம மன்னிப்பு கேட்கிறோம். இந்த மன்னிப்புங்கிறது பெருமானாரை அல்லாவா நம்ம உட்கார வச்சு கேட்கிற மன்னிப்பு கிடையாது. இது அதபு ரீதியிலான மன்னிப்பு. இதை நாம உறுதியா புரிஞ்சுக்கிறணும். அடுத்ததாக அரபியில ஏன் ஓதுறீங்கன்னு கேட்கறான். தமிழ்ல ஓத வேண்டியது தானே. இந்த தர்ஜுமா பூரா என்ன பண்ணிட்டான், குர்ஆனை வந்து அரபியிலே ஓத தேவையில்லைன்னு சொல்லிட்டான். தர்ஜுமா தான் நமக்கு முக்கியம். அல்லாஹ் சட்டத்தை இறக்கி வச்சது எதுக்கு? படிச்சு ஃபாலோ பண்றதுக்கு. அப்ப அரபியில படிச்சா தமிழ்ல ஓத வேண்டியது தானே அப்படின்னு ஒரு வாதம். இப்ப நம்ம ஒண்ணு கேட்கிறோம், இந்த தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள், நான் கட்சி சார்ந்து பேசுறேன், தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களுக்கு ஒரு கொள்கை இருக்கு, தமிழர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும், எல்லாமே தமிழ்ல இருக்கணும். இப்ப தொழுகை இருக்குல்ல, நம்ம தமிழ்ல தொழுகலாம்ல பேசாம, நம்ம ஏன் அரபியில தொழுகிறோம்? தொழுகைங்கிறது உலக ரீதியிலான எந்த நாட்டுக்காரன் வந்தாலும் பள்ளிவாசல்ல அவன் தொழுகிறது அவனுக்கு புரியணுங்கிறதுக்காக ஒரு யூனிஃபார்ம் கோடை நம்ம உருவாக்கி வச்சிருக்கிறது. இப்ப நம்ம அந்த கேள்வி அங்கேயும் கேட்கலாம், ஏன் மௌலூது அரபியில ஓதுறீங்க, தமிழ்ல ஓதுனா தானே புரியும், இப்படி கேட்கலாமா? தொழுகையும் அரபியில தொழுகிறோம், தமிழ்ல தொழுதுட்டு போலாம்ல. அப்ப இன்னும் பின்னாடி இருக்கிறவங்க உருக்கமா நிற்பாங்கல்ல, ஏன் ரசூலுல்லாவுக்கு அந்த ஐடியா வராம போச்சா? இது வந்து யூனிஃபார்ம் கோடு மாதிரி, அரபியில் இருக்க வேண்டும் என்றால் அரபியில் தான் இருக்க வேண்டும். அதனால மௌலூத் என்பதும் சலவாத்துகள் என்பதும் சூறாக்கள் என்பதும் அரபியிலே நாம ஓதிக்கொண்டிருக்கிறோம். முக்கியமான கடைசி விஷயம், இன்னும் ரெண்டு விஷயம் இருக்கு, இருந்தாலும் நேரத்திற்குள் முடிக்க வேண்டும். ரபியுல் அவ்வல் மாதம் 12ஆம் பிறையில போய் ரசூலுல்லாவுடைய மீலாதை கொண்டாடுறீங்க. ரசூலுல்லா மௌத்தானது எப்பதான்? ரபியுல் அவ்வல் 12 தானே. ரசூலுல்லா பிறந்தது அப்போ ஓகே, மௌத்தானது அப்பதானே. அப்ப நீங்க பிறப்ப கொண்டாடுறீங்க அப்படின்னா இறப்பையும் கொண்டாடுற மாதிரி ஆச்சே. இறப்ப போய் யாராவது கொண்டாடுவாங்களான்னு அறிவுபூர்வமா கேட்கறாங்க. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், எனக்கு கல்யாணம் முடிஞ்சது, ஒரு குழந்தை பிறந்தது. இந்த குழந்தை என்னைக்காவது ஒரு நாள் மூத்தாவா நமக்கு தெரியுமா தெரியாது? அல்ல ஆயுள கொடுத்தா நம்முடைய மூத்துக்கு பிறகும் இருக்கலாம். ஆயுள் சுருக்கமாக இருந்தா 40 வயதுலையோ 30 வயதுலையோ 5 வயசுலையோ 2 வயசுலையோ கூட குழந்தை மூத்தாகலாம். ஆகலாமா இல்லையா? என் குழந்தை என்றாவது ஒரு நாள் இறந்துதான் போவான் என்பதற்காக அல்லாஹ் எனக்கு கொடுத்த நியமத்து இல்லைன்னு நம்ம சொல்லுவோமா? குழந்தைய யாராவது சொல்லுவோமா? அல்லாஹ் எனக்கு குழந்தைய கொடுத்தான், எவ்வளவு பெரிய அருட்கொடை, அவன் ஒரு நாள் மூத்தா போவான், அப்ப அதை நியமத்தை ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லுவோமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு நாள் மௌத்தாகத்தான் போகிறார்கள், அது எல்லாருக்கும் தெரியும். இன்னக மையத்தும் வ இன்னஹும் மையத்தும் என்று அல்லாஹ் குர்ஆனிலேயே சொன்னான். மௌத் என்பது எல்லோருக்குமானது. அந்த மௌத்த காரணம் காட்டி ரசூலுல்லாஹ் நியமத்து இல்லைன்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய நன்றி கெட்டத்தனம். திருக்குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், கடைசியா சொல்லி முடிக்கிறேன், லம் யலித் வலம் யூலத், அவன் பிறக்கவும் இல்லை பிறக்கப்படவும் இல்லை, யாரையும் பிறக்கவும் இல்லை. யாரு? அல்லாஹ். அல்லாஹ்வுக்கு பிறப்பு இல்லைன்னு சொல்லிட்டோமா? அப்ப ரசூலுல்லாவுக்கு பிறப்பு இருக்குன்னு சொல்லணும். அப்பதான் அது தௌஹீத், அப்பதான் அது ஏகத்துவம். ரசூலுல்லாவுடைய பிறப்பையும் கொண்டாடாதவன் அப்ப அல்லாஹ்வுக்கு எப்படி பிறப்பு இல்லையோ, அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன பிறப்பு இல்லையா? எனவே பெருமானாரின் பிறப்பை கொண்டாடுவது, அவர்களின் மீது மௌலூது படிப்பது, அவர்கள் மீது சலவாத்து சொல்வது, அவர்களின் சுன்னத்துகளை பின்பற்றுவது, இதுதான் தௌஹீத், இதுதான் ஏகத்துவம். சரி, கடைசியா ஒண்ணே ஒண்ணு, ஒரு இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணும்னா கடைசியில சொல்லுவாங்க, சரி மௌலூது சிறந்ததா சலவாத்து சொல்றது சிறந்ததா? நம்மளும் சொல்றோம் சலவாத்து சொல்றது சிறந்தது. ஏன்னா ரசூலுல்லாஹ் அவங்களாவே சொல்லியிருக்கிறாங்க, மௌலூதுங்கிறது முன்னோர்கள் உருவாக்குனது, சலவாத்தா சிறந்தது. அப்ப சலவாத்து ஓத வேண்டியது தானே கேட்பாங்க. நம்ம திருப்பிக்கிட்டு ஒரு கேள்வி கேட்போம். ஷிர்க் ஒழிப்பு மாநாடு நடத்தினாங்க, இன்னும் இந்த மாதிரி பல லட்சம் செலவு பண்ணி பல மாநாடு நடத்தினாங்க. என்னைக்காவது ஒரு நாள் சலவாத்து சமர்ப்பண மாநாடு நடத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? சலவாத்து உட்கார்ந்து ஓதுனானுங்கன்னாவது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? நாயகத்தின் மீது பிரியம் அத்து போனது அவர்களுக்கு காரணம் இது மாதிரியான முரட்டுத்தனமான நாத்தீக கொள்கை வாதங்களால் அவர்கள் இப்படி இருக்கிறார். எனவே பெருமானாரின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளை நாம் தேடி படிப்போம், பின்பற்றுவோம், சலவாத்துகள் அதிகமாக ஓதுவோம். அதன் மூலம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாஅத்தை பெற்று நாளை மறுமையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெற்று உயர்ந்த சொர்க்கத்திலே ஒன்று சேர முயற்சிப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட உயர்ந்த பட்டியலில் நமது மஹல்லா மக்களை, நிர்வாக பெருமக்களை, நமது இமாம்களை, இது போன்று நபியின் மீது நேசத்தை வெளிப்படுத்தக்கூடிய சபையில் கலந்து கொள்ளக்கூடிய அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக என்று துஆ செய்து நிறைகிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.